தரம் குறைந்த மருந்தை தயாரித்த தனியார் மருந்து கம்பெனி நிர்வாகிகளுக்கு ஒரு நாள் சிறை தண்டனையும் எழுபத்தைந்து ஆயிரம் அபராதமும் விதித்து சேலம் நீதிமன்றம் உத்தரவிட்டது. மருந்து கம்பெனி நிர்வாக இயக்குனர் பர்வேஸ் சாவ்லா, பொது மேலாளர் பிரதீப் சோனிக்கு ஒரு நாள் சிறை தண்டனையும் எழுபத்தைந்து ஆயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. சேலம் கோட்டை மைதானத்தில் கூட்டுறவு சங்க ஊழியர்களை அரசு ஊழியராக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மகளிர் அணி பொறுப்பாளர்கள் நூறு பேர் கலந்து கொண்டனர். வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்து பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம். சேலத்தில் டெங்கு காய்ச்சலின் காரணமாக இருபதுக்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் டெங்கு கொசு பரவலை தடுக்க எண்ணூறு பணியாளர்களை நியமனம் செய்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சேலம் வந்த அமைச்சருக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. சேலம் வடக்கு தொகுதி எம்எல்ஏ வக்கீல் ராஜேந்திரன் தமிழக சுற்றுலாத்துறை மந்திரியாக பொறுப்பு ஏற்ற பிறகு முதல் முறையாக இன்று சேலம் வந்தார். அவருக்கு சேலம் ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைச்சர் பெரியார், அண்ணா, கலைஞர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரனின் நூற்று இருபத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் குமரன் சிலைக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினர், பாஜகவினர், பல்வேறு அரசியல் கட்சியினர் மரியாதை செலுத்தினர். தீபாவளி பண்டிகை முப்பத்தொன்றாம் தேதி கொண்டாடப்படவுள்ள நிலையில் கூட்டுறவு துறை சார்பில் இரண்டு கோடிக்கு பட்டாசுகள் விற்பனை செய்ய சேலம் மாவட்டத்தில் இருபது இடங்களை தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூட்டுறவு துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த எம்எல்ஏ. தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்தை பாமக எம்எல்ஏ சதாசிவம் நேரில் சென்று ஆய்வு செய்தார். ஏற்காட்டிற்கு ஒன்பது கோடியே எழுபத்தொன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு. ஏற்காடு சுற்றுலா வளர்ச்சியாக நிலைச்சீரமைப்பு, காட்சி முனை மற்றும் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்திட ஒன்பது கோடியே எழுபத்தொன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளாரின் இருநூற்று இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் காமராஜர் நெசவாளர் காலனியில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் சார்பில் வள்ளலார் படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது. சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு அன்னதானமும் வழங்கப்பட்டது.